Praise the Lord. Hallelujah. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில வாழ்த்துக்கிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் மீண்டும் இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தை நம்மோடு கூட பேசப்படுகிறது. நமக்கு எல்லாவற்றிலும் அது பிரயோஜனமாய் நம்மை ஆசீர்வதிக்கிறது. ஆமென். ஹல்லேலூயா. காரணம், அது தேவனுடைய வார்த்தை. அது ஒருபோது வெறுமையாக திரும்புவதில்லை. நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்யணும்னு அவர் சித்தம் கொண்டு வார்த்தையை நம்மோடு கூட பேசுகிறாரோ அது நிச்சயம் நிறைவேறும். நாம் அதை விசுவாசித்து அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நிச்சயமாய் கர்த்தர் அதை செய்து முடிப்பார். ஆமென். அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட நமக்காக பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பார்த்து ஜெபிக்க போகிறோம். நீதிமொழிகளின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். ஆலோசனையும் மெய் ஞானமும் என்னுடையவைகள், நானே புத்தி வல்லமை என்னுடையது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்லுகிறார், ஆலோசனை மெய் ஞானம் தேவனுடையது, புத்தி வல்லமை தேவனுடையது. வேதம் சொல்லுகிறது, வல்லமை தேவனுடையது. கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயிலிருந்து அறிவும் புத்தி வரும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, வல்லமை தேவனுடையது. நம்முடைய வாழ்க்கையில தேவனுடைய வல்லமை இந்த நாட்களிலே காணப்படுவதற்கு நாம் தேவனை நோக்கி பார்க்க வேண்டும். நானூற்றி முப்பது வருஷத்தின் அடிமைத்தனத்தின் மத்தியிலிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் வெளியே கொண்டு வரப்பட்டார்கள் மோசேவினால். அவர்கள் கடந்து போற பாதையிலே செங்கடல் குறுக்கிட்டது. ஒருவராலும் அதை கடந்து போக முடியாது. காரணம், அது மகா பெரிய கடலாய் முன்பாக அது காணப்பட்டது. ஆனால் தேவனுடைய வல்லமை பெரிதாய் விளங்கிற்று. ஹல்லேலூயா. மோசேயினுடைய கோலை அந்த செங்கடலை நோக்கி நீட்டும்படி கர்த்தர் சொன்னார். ரா முழுவதும் ஒரு கீழ்காற்றை அனுப்பினார். செங்கடல் இரண்டாய் பிளந்தது. ஜனங்கள் கடந்து போனார்கள். அது மாத்திரமல்ல, பின் தொடர்ந்து வந்த சத்துருக்களை அதே செங்கடல் மூடி போட்ட வல்லமையை கர்த்தர் காண்பித்தார். கவலைப்படாதிருங்கள். இந்த நாளிலே இதுவரை இருந்த எல்லா தடைகள், உங்களுக்கு முன்பாக காணப்படுகிற தடைகளும், உங்களுக்கு பின்பாக பின்தொடர்ந்து வந்த அத்தனை சத்துருக்களின் கிரியைகளும், பிரச்சனைகளும், போராட்டங்களும், கடன் பாரங்களும், வேதனைகளும், கண்ணீர் துக்கத்தின் பாடுகளும், உங்களை முன்னேற விடாமல் செய்கிற எல்லா தடை செய்கிற ஜனங்களும், எந்தெந்த ரூபத்திலே சத்துரு, எந்தெந்த சூழ்நிலையிலே சத்துரு உங்களுக்கு முன்பாக நின்று பயமுறுத்தி கொண்டிருக்கிறானோ அனைத்தையும் கர்த்தர் நிர்மூலமாக்கி அதை பிளந்து போடுவார். சத்துருக்களை மூடி போடுவார். நம்மையோ தாண்டி போக வழி திறப்பார். அல்லேலூயா. கவலைப்படாதிருங்கள். நாம் விசுவாசம் என்கிற கோலை நீட்ட வேண்டும், நம்பிக்கை என்கிற கோலை நீட்ட வேண்டும், ஜெபம் என்கிற கோலை நீட்ட வேண்டும், காத்திருக்க வேண்டும். ரா முழுவதும் ஒரு வல்லமை வெளிப்பட போகிறது. இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு ஒரு வல்லமை வெளிப்படுகிற நாட்கள் இதுவே. உங்கள் குடும்பத்துக்கு, உங்கள் வேலை சம்பாத்திய காரியங்களுக்கு, உங்கள் ஊழியத்துக்கு, உங்கள் பிள்ளைகள் காரியத்துக்கு இதுவரை எந்தெந்த காரியம் தடை பண்ணப்பட்டதோ எல்லாவற்றையும் கர்த்தர் பிளந்து போடுகிற வல்லமை கொண்டு வர போகிறார். அது மாத்திரமல்ல, கர்த்தர் இந்த நாளில நமக்காக யுத்தம் பண்ணுகிற வல்லமை உள்ளவராய் வெளிப்படுகிறார். யுத்தம் கர்த்தருடையது என்று வேதம் சொல்லுகிறது. ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனத்திலே தாவீது கோலியாத்தை பார்த்து சொல்லுகிறார், இந்த நாளிலே உங்களை என் கையிலே கர்த்தர் ஒப்பு கொடுப்பார். யுத்தம் கர்த்தருடையது. காரணம், கோலியாத் கையிலே ஈட்டி, பட்டயம், கேடகம் இருந்தது. ஆனால் தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் பட்டயத்தினாலோ ஈட்டினாலோ ரட்சிக்கிற தேவன் அல்ல. பிரியமானவர்களே, நாம் நம்புகிற காரியம், நாம் சார்ந்து கொள்கிற காரியம், ஆயுதங்கள், எந்தெந்த சூழ்நிலைகள், இன்றைக்கு எல்லாமே நம்பிக்கையற்று போகிற காலம். கர்த்தர் பாருங்கள், நமக்காக வல்லமையை வெளிப்படுத்தி சத்துருக்களின் ஞானத்தையும் புத்தியும் அறிவையும் அபத்தமாக்கி கர்த்தருடைய வல்லமை வெளிப்படுத்துவார். அல்லேலூயா. நமக்காக தேவன் யுத்தம் பண்ணுகிற வல்லமையுள்ள தேவன் உங்களுக்காக இன்றைக்கும் யுத்தம் பண்ண வல்லமுள்ளவராக இருக்கிறார். நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள், கர்த்தரை நம்பியிருங்கள், கர்த்தருடைய வல்லமையை விசுவாசியுங்கள். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, வல்லமையும் ஞானத்தையும் ஆலோசனையும் கொடுக்கிற தேவனே, இப்பொழுது நீரே அறிவு, புத்தி, ஞானம் என்பதை நாங்கள் விசுவாசித்து ஜெபிக்கிறோம். இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையில காணப்படுகிற தடைகள் நீங்கட்டும். சகல சத்துருக்களின் ஆண்டவரே போராட்டங்கள் விலகட்டும். கர்த்தாவே, உம்முடைய வல்லமையை விசுவாசிக்கிறோம், உம்முடைய வல்லமையை நம்பி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே இதுவரை எங்களுக்கு விரோதமான சத்துருக்களின் வல்லமைகள் முறிந்தோடும்படி ஜெபிக்கிறோம். நீரே எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறீர். ஒரு விசை கூட யுத்த ஆயுதங்களை பார்க்கலும் ஞானமே நலம் என்று சொன்னபடி உம்முடைய ஞானமும் ஆலோசனை கொடுத்து நீர் எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம்ப்பா. ஆண்டவரே, நீரே எல்லாவற்றிலும் நின்று எங்களை விடுவிக்கிற தேவன். இப்பொழுது ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் விடுவிப்பீராக. வேலை ஸ்தலங்களில் இருக்கிற பிரச்சனைகளிலிருந்து விடுவிப்பீராக. எல்லா முன்னேற்ற தடைகளை நீக்கி போட்டு வழி உண்டாக்கி ஆசீர்வதிப்பீராக. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. உமது வல்லமை நாங்கள் விசுவாசிக்கிறோம். நாங்கள் உம்மையே நோக்கி பார்த்து ஜெயம் எடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தரை நோக்கி கேட்போம். கர்த்தருடைய வல்லமை வெளிப்படும்.